நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம்.
நீதிமொழிகளின் புத்தகம் என்னன்னு தெரியுதா? எல்லாம் இதுக்கு சொல்லுவாங்க. ஒருத்தன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்காம வருவான். கொடுப்பேன்னு என்று சொல்றேன், கொடுக்காத மழை இல்லாத மேகத்துக்கு.
நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினான்காம் வசனம்.
அல்லேலூயா. என்ன சொல்லிட்டு வந்தேன்னு கர்த்தர் கேட்பார். நீங்க சொல்லாது இதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை ஆண்டவரே. தெரிஞ்சிருச்சு, தெரிஞ்சிட்டு பிசாசு சொன்னானே இதையெல்லாம் கொண்டு வர ஒருவன் வரமாட்டான் என்று சொன்னாரே, இஸ் வைத்த போலீசான் வருவான். என் மேல் வைத்த நம்பிக்கை, உன்மேல் வைத்த நம்பிக்கை, உன்னை குறித்தும் சொல்ல வேண்டாமா? வருவான். உன்னை குறித்து சொன்னார், வருவார்கள். மேகங்களுடனே அவர் வருவார்.
ஆமென்.
ஏன் உன்கிட்ட பேசிட்டு இருக்காரு? எங்கேயா உன்கிட்ட பேசிட்டு இருக்காரு? உலகத்துல எத்தனை சத்தியவான் இருக்கான், எத்தனை பரிசுத்தவான் இருக்காங்க, கர்த்தருக்காக ரத்தம் சிந்தின எத்தனை சாட்சி இருக்காங்க, எத்தனை வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டு ஆதிவாசி கிராமத்துல இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கான், நரமாமிசம் சாப்பிடுறவன் எத்தனை பேர் இருக்கான். ஏன் அவன்கிட்ட பேசாம, அவன் அர்ப்பணிக்கிட்ட பேசாம உங்ககிட்ட பேசிட்டு இருக்க காரணம் இல்ல. ஃபெய்த். என் ஜனங்கள் என்னை சுமந்து செல்வார்கள். கணக்கு கொடுக்கணும், கணக்கு கொடுக்கணும். நீங்கள் தான் உலகம் அறியாத ரகசியம் என்று சொன்னாலும் சரி, ஒன்றும் புரியாத சத்தியம் என்று சொன்னாலும் சரி, ஒப்புவிக்க வேண்டும் கணக்கை. அல்லேலூயா. எவனிடத்தில் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவனிடத்தில் அதிகமாக கேட்கப்படும்.
என் அருமை தேவனுடைய ஜனமே, சொன்னார், சொல்லுவார், உலகத்தில் மேகத்தின் ரகசியத்தில் யார்ட்டையும் சொல்லாம உன்கிட்ட சொன்னனே, அதான் ஸ்பிரிட்னு சொன்னனே, என்னடா செஞ்ச? எத்தனை பேருக்கு தண்ணி கொடுத்த? எத்தனை பேருக்கு என் குமாரனை சுமந்து சென்ற? எத்தனை பேருக்கு பிதாவுடைய நேசத்தை காமிச்சார்? கேட்க மாட்டாரா? நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் சொல்லிவிட வேண்டும் என்று கேட்டார்னா, அப்பா என்னால முடியலதான், இந்தோ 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 மன்னிச்சுக்கப்பா, நிறைய பேர் சொல்ல முடியல. அல்லேலூயா. உன்னிடத்தில் கேட்டார் என்றால் எந்த ஜாதியை கை காட்டுவாய்? நீ காட்ட வேண்டும். இதோ திரளான ஜனம், என் மழையினால் நனையப்பட்ட ஜனம், குமாரனை சுமந்து கொண்டு நான் கொடுத்த ஜனம், பிதாவின் நேசத்தை சுமந்து சென்று சொன்ன ஜனம். ஒவ்வொருத்தனும் கை காட்ட வேணா வேணாமா? என் அருமை தேவனுடைய ஜனமே, தேவனாகிய கர்த்தர் அதான் சொன்னார், இதோ மேகங்களுடனே வருகிறார். எந்த மேகம்லாம் சுமந்துகிட்டு இருக்கோ அந்த மேகத்தோட வருவார். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது காரியம் உத்தமம். ஆமென். பாரடைஸ். வேதம் சொல்லுகிறது மூன்றாவது காரியம் என்னதான்? உத்தமம். இது என்ன தெரியுமாயா? ஐயா நீங்க சொன்னா நீங்க அரண்டு போறீங்களா இல்லையோ, நான் ஆனந்தம் அடைகிறேன், ஆனந்தம் அடைகிறேன். அல்லேலூயா. அது என்ன தெரியுமா? உன்னுடைய ஆவி உத்தமம், இளைப்பாறுதலின் ஸ்தலம். அல்லேலூயா. இளைப்பாறுதலின் ஸ்தலம் யாருக்கு? இளைப்பாறுதல் இல்லாத குமாரனுக்கு, இளைப்பாறுதல் இல்லாத ஆவியானவருக்கு, இளைப்பாறுதல் இல்லாத பிதாவுக்கு. ஐயோ என்ன செய்வேன், என் ஜனமெல்லாம் இப்படி செத்துக்கிட்டு கிடக்கிறாங்களே அப்படின்னு பரிதவிக்கிற பிதாவுக்கு இவன் ஒருவனாவது எனக்கு ஆவியை கொடுத்தானேன்னு கடைசியில படுக்கிற இடந்தாயா உன்னுடைய ஆவி. ஐயோ நான் சிலுவையில் சிந்தின ரத்தம் என் ஜனங்கள் மத்தியிலே வீணாக போகிறது, எவன் ஒருவன் எடுத்துக்கொள்வான் என்று சொன்ன பொழுது நீ உன் படுக்கை ஆவியுடைய மூன்றாம் ஸ்தலத்தை காண்பிக்கிறாயே. இப்ப நான் இருக்க பாருங்க, சாய்வார் கொஞ்சம். அல்லேலூயா. அதுதாயா உன்னுடைய உத்தம ஸ்தலம்.
யாருண்டு என்னை நேசிக்க, யாருண்டு என்னை அழைத்துச் செல்ல, யாருண்டு என்னை சுமந்து செல்ல, என்னை உலகத்திற்கு கொண்டு செல்ல யாருண்டு, என்னை அணைத்துக் கொள்ள யாருண்டு, என் மனதை புரிந்து கொள்ள யாருண்டு என்று ஆவியானவர் அங்கலாய்க்கும் பொழுது, உலகமே அவரை மறுக்கும் பொழுது, நீ ஒருவன், நீ ஒருவன் உன் மார்பீது அவரை சார்ந்து.